நிகழ்ச்சி வரிக்க தந்து நல்லா பேச்சு மரியாதை அழகிய பேசிட்ட அந்த அளவுக்கு அவரை நம்ம நாளம்பு அவருடைய பேட்டி கொடுத்தாலும் நல்லா பேட்டியில் நல்லா ஷார்ப்பா அது மாதிரி பேட்டி கொடுத்து நமக்குலாம் பேசும் போது நல்லா ஹைலைட் ஆகும் அதான் போன நல்லா ஹைலைட் பேசுகிறோம் வேட்பாளர் போட்ட செயலர் போட்டது ஏன்னா அது அந்த வார்த்தை வந்து பல மடங்காக பெரும்போது அது வாக்காக மாறக்கூடிய அந்த வழக்கறிஞர்கள் அதுக்கு பேசணும் ஆக அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய அந்த நகை அவர்கள்

நடந்து நடந்து ரெண்டு என்ன ஆரச்சு என்னவு ஆனந்த ஆனந்தம் கொண்டு போய் இவரு வந்து பத்து டீப்ல இருந்து அதனாலதான் நான் சிலம்ப நான் வந்து இப்ப அடுத்த நிற்கும் போது அவனுடைய கூட்டணி ஆகிட்டோம்

இப்போ வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பு இருந்தது இப்போ ரெண்டு பேருக்கு எனக்கு ஆக அவர் வந்தாலும் எப்படி வயசு மூணு தலைவா எங்கள் அப்பா சேனமாக இருக்கோ அவரும் சேனல் அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேனல் அப்போ மக்கள் கேப்பாளையம் அங்கே அப்பா அவர் தீக்கா காட்சிக்கார் அப்பா அப்போ வந்து திராவிட மரியாதை அழகிரியவர்கள் தீக்கா காட்சிக்காரு கொள்கைகளில் அவர் கிச்சன்

ஏன்னா வந்து தேர்தலுக்கு அவர் அங்கே குரல்பாடு வேறு ஒரு முன்பாகவே எல்லாம் அவரை வந்து கலக்கிட்டாங்க கணக்கு வளர்ப்பாச்சர சொல்லி சொல்லி நான் தான் நீங்கள் நெல்லுங்க நாங்கள் ஜெயிப்போம் எனக்கு நாங்கள் உற்சாக எங்களுக்கு நாங்கள் நின்று கரீமா சொல்லி அதான் அவன் கேப்பில் ஜெயிக்கணும் அவங்க அந்த இந்த கேப்பில் ஜெயிக்கணும்னா அதுக்கு அங்கே அதெல்லாம் எங்கள் கிடைச்சி அதை எவ்வளோ வாங்கிருக்கான் பாட்டு ஓட்டு வாங்காத மாதிரி மாட்டான் ஓட்டு வாங்கினோம் எயிட் பண்ணி எதாவது நிற்கிட்டான் அதனால் மொத்த மட்டும் முன்னாடி சொன்னீங்க தூசிக்கிட்டா நினைக்கிறான் ஆக எல்லா மண்டையும் சேரும் டெத்தான் நிற்கிறாங்க ஆக இந்த நோய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு வாக்குகள் ஆயிரம் தைரியமாங்க ஆகையெல்லாம் ரெண்டாயிரம் கேட்பாங்க ஆக அந்த அளவுக்கு வித்தியாசங்கள் கிட்டத்தட்ட போனகிரி கிழக்கில் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூற்றி நாலு வாக்குகள் போனகிரி மேற்கு வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள்

ஆக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே நம்ம தோழர்கள் தினந்தோறும் அவர்களை ஆய்வு செய்து கொண்டு தினந்தோறும் தொலைபேசி இதை பார்த்தா கடலும் இதை பார்த்தா தருமபுரி தருமபுரி வெற்றி பெற்றதுனால் இங்கே அதிகமான வாக்குகள் கிட்டத்தட்ட அறுபது தொகுதியில கிட்டத்தட்ட வாங்குகள் இந்த தோழர்கள் கடுமையாக இந்த இடத்துல கிடக்குது. நம்ம பாகவங்க வந்து நான் பாத்துட்டு அவங்க கூட பாத்து கழிச்சு டிவி பாத்துறோம். பாத்துறோம். நம்ம வேற ஒருத்தர் கிட்ட இருந்து நகரிங்க பண்றாரு. லைவா ரிலே பண்ண ஆப்சர். ஊத்தி கேட்கறது இருந்து பாத்தோம் நம்ம ஒரு

ஜெயகுமாரே அதே போலி போட்டி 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 வர அந்த டெக்னிக்கு கடைசியா போச்சு அனுபவம் அடித்தளம் தருமபுரியில் உள்ள சந்தையெல்லாம் அரசியலும் பேசப்பட்ட நமக்கு பேச்சு திரமக்கலையா

எனக்கு என்ன பண்ண பார்த்தேன் பண்ணால அங்கே தருமபுரியாரெண்டு பேரும் ரெண்டாவது ரெண்டு பேரும் ஒரு டீம் வந்து பார்த்தோம் பார்த்து அங்கே வந்து இது வந்து அங்கே மெய்யாத்து பார்த்தோம் புள்ளிய கோயிலில் வந்து சாப்பிட்டுருக்கோம் அங்கே தருமபுரிக்கு வந்து வந்தா ஆமாம் ஆமாம் நம்ம ரொம்ப தேராம அந்த ஊருக்கு வந்து

இதே ஒரு இடத்தையும் இலவசமாக பயிற்சி கல்லூரி சரி பயிற்சி மாணவர்களை எல்லா மாணவர்களும் பயன்படுத்தி ஆக நம்ம நம்முடைய வாழ்ந்த காலத்தில் நம்ம ஏதாவது செய்வோம் சரி ஆக அந்த நோக்கம் பொது என்னுடைய பயணிகள் என்னுடைய கேரக்டரை மனசுல வைக்காமல் ஏசி மனசு அவன் தாக்கு தாக்கப்பிச்சான்

நம்முடைய அந்த காட்டும் வெற்றி பெற வேண்டும் எனக்கே எனக்கே ஒரு மகிழ்ச்சி என்ன தருமபுரியில் ஒரு அறையான ரெண்டு பக்கமும் ஒரு பெரிய சார்பாக இந்த பக்கம் ஜாதி இந்த பக்கம் ஜாதி இவரு ஜாதி கிடைக்க வேண்டும் இன்னொரு ஜாதி ஆக இதுல வந்து இப்ப எங்களுக்கு எங்களுக்கு ஒரு

அதை உழைச்சி வாங்க சொல்லி அதனால கூட்டணி கட்சி முடிந்தவரை அரவணைத்துக் கொண்டு இதுவரை எல்லா கட்சியும் அரவணைத்துக் கொண்டு முடிந்தவரை அவர்கள் அந்த இணக்கத்தை காப்பாற்றுகிறேன் அதை எங்களுடைய தோழர்கள் நிர்வாகிகள் அந்த உள்ள தோழர்கள் அதை இணக்கத்தை தொடர்பை தொடர்ச்சியாக பாதுகாக்க வேண்டும் நம்முடைய இந்த நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நமக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு கேடகமாக ஒரு பொருளாதார முன்னேற்றம்

இருபதுமாகக்கமும் இங்கே மூப்பனார் காலத்திலிருந்து அவர் மூப்பனார் காலத்தில நிர்மாவாக நம்மளும் வந்தார் அவர் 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 இணக்கமா இருந்தால் அவர்களும் மூப்பனாருடைய செல்ல பிள்ளையாக

அந்த கேட்டில் தேவையில்லை என்று தலைவர் அங்கே அறிவித்து அறிவாளத்தை அறிவித்து உடனடியாக என்னை ஊராட்சி அந்தந்த கட்டத்திற்கு ஊர்வட்ட அந்த தேர்தல் தலைவர் தேர்தலுக்கு இருக்கும்போது அந்த தலைமை சொன்ன கூட்டணியில் நாங்கள் ஒத்துக்கொண்டு அந்த அந்த ஏற்பட்ட இணக்கம் இன்று வரை இணக்கமாக அப்பா காலத்தை உருவான கூட்டணி உலகம் முன்னெடுத்து அது பெரிய மனதில் நம்முடைய முன்வைச்சு இப்ப ஆட்சி மூலம் இந்த கூட்டணியை நான் தக்க வைத்து ஒரே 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 நாள் பேச்சுவார்த்தை முடித்து சீட்டு இடஒதுக்கி முடித்து விட்டு கொடுத்து ஏன்னா கூட்டணியில் நாம் வரும்போது அவர்கள் அவருடைய ஆதரவாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றோம் என்று சொல்ல இந்த காலத்தில் நாம் வெற்றி விட்டு விடக்கூடாது அபராதங்களுக்கு உரிய ஒரு இடத்தை விட்டு கொடுக்க வேண்டும் என்று முதல்வர்கள் எடுத்த முடிவின் காரணமாக இந்தியாவுக்கே முன்னோடியாக இந்த கூட்டணி அமைந்த மாதத்தான இந்தியா ஓரளவுக்கு இந்தியா கொஞ்சம் இணக்கல்லாத நான் தான் விட்டு போயிடுது அதனால இந்த குட்டணி தலைவராக இருக்கின்ற அந்த தளபதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வேட்பாளர் ஆளான உறுப்பினருக்கு பாராட்டியும் வாழ்த்தும் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் எப்பொழுதும் இங்கே உறுதுணையாக நாங்கள் தான் இருப்போம் எங்களுக்கு எங்களுக்கு அந்த தொகுதி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு அனைத்து 坚持反对分裂。